வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபன்ஜி சத்யசீலன் குருஜி அவர்களால் மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும் பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் இந்த ட்ரேடிங்குள்ளே இருக்கணும் ஃபுல் டைம் கெரியர் ஆரம்பிக்கணும் இல்லை பார்ட் டைமாக பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் ஆகணும்னா மூணு பிளானெட் பார்த்தே ஆகணும் அதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடியது ராகு அந்த முகூர்த்தம் கொடுத்துட்டு ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த் போட்டோம்னாலே இந்த அன்னைக்கு கவனம் தேவைன்னு இருக்கும் இல்லைன்னா மிக மிக கவனம் தேவை இருக்கும் இந்த ரெண்டு வசனம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த நாட்கள் தவிர்த்தோம் இதை தாண்டி அவங்க அந்த வந்து வந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் தான் சிம்பிள் இப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு சார்ந்த செட்டாசம் சொல்லும் இப்போ புதன் எடுத்து போனாங்க புதன் யாருக்கு வந்து சரியில்லையோ நேயர்களுக்கு அன்பு வணக்கம் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ண போறோம் அது பன்மடங்கா போதா இல்ல அதனால நம்ம வந்து லாஸ சந்திக்க போறோமா அப்படிங்கறது தான் வந்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இதை ஜோதிடத்தை கூட இணைத்து யார் யார் எதுல இன்வெஸ்ட் பண்ணா அவங்களுக்கு லாபகரமா இருக்கும் நஷ்டப்பட மாட்டோம்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜிக்கான ஒரு நாலேட் கொடுக்கறதுக்காக கோவையில இருந்து ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் அசோக அந்த சுவாமி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சார் வணக்கம் வணக்கம் மேடம் உங்களுடைய அந்த ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜிங்கிறது நிறைய ரொம்ப பாப்புலராக இருக்கு இப்போது ப்ராஃபிட் லாஸ் இதை தாண்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணுறாங்க வீட்டில் உட்காந்து டெய்லி டெய்லி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க வீக்லி பண்ணுறவங்க இருக்காங்க மந்த்லி பண்ணுறவங்க இருக்காங்க இப்போது இதில் வந்து சம்பாதிச்சவங்க ஒரு புறம் இருந்தாலும் அதில் விட்டவங்க தான் நிறைய பேர் நம்மளால சொல்ல முடியாது நம்ம வந்து அதில் விட்டுட்டோம் அப்படின்னு அது ஒரு மாதிரி ஒரு மென்டல் ஃபீரை கூட கிரியேட் பண்ணும் ஸோ இந்த மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா எல்லாருக்குமே தே ஒரு கேள்வி இருக்கும் நான்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா எனக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படி இதை பற்றி ஒரு தெளிவு ஸோ இப்போது ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தங்க வந்து கெரியராகவும் பயன்படுத்துகிறாங்க ஃபுல் டைம் ட்ரேடர்னு சொல்லுவாங்க பார்ட் டைம் ட்ரேடர்னு சொல்லி கொ இருக்கிறாங்க அதாவது என்னென்னா உங்கள் ஜாப் எப்படியோ ஒரு சிலருக்கா ஆஃப்டர் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஒர்க் இருக்கும் அதனால் நான் காலையில் ட்ரேட் பண்ணிட்டு ஒர்க்கை பார்க்குறேன் இன்னொரு சிலர் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கு பண்ணிட்டு ஈவினிங் மேலே பண்ணுறேன் ஸோ இது ரெண்டு வகையாக இருக்குது இன்னொரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதாவது நல்லா கிடச்சிதுன்னா ஜாப் போயிட்டு ஸ்விங் ட்ரேடிங் சொல்லுவாங்க ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்விங் ட்ரேடிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க ஸோ இது நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க அப்போ இதில் வந்து ஒரு மூணு நாலு வெரைட்டியான ட்ரேடர்ஸ் இருக்காங்க ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் ஸோ அப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணி அதில் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னா சந்திரனை பார்க்கணும் ஒரு மாதத்திற்கு நான் எடுக்கிறேன் ஒரு பொஷன் எடுக்கிறேன் ஒரு ஸ்டாக் எடுக்கிறேன் இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா ஒரு அடிப்படை ஜோதிடம் படிச்சிருக்கவங்க அந்த சந்திரனை பேஸ் பண்ணி ஒரு என்ட்ரி எடுப்பாங்க பட் அந்த மாதமே வந்து எல்லாம் ஃபாலோ பண்ணாலும் நஷ்டமாகும் அதுக்கான காரணம் அந்த மாத கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் சரியான இடத்துல இருக்கணும் அப்போது அந்த மாதத்துக்கு சூரியன் பார்க்கலாம் ஒரு வருடத்துக்கு இந்த வருடமே எனக்கு ஃபுல்லாக ஓவராலாக லாஸில் தான் இருக்கேன் இந்த வருடமே நான் ஓவராலாக ப்ராஃபிட்டில் இருக்கேன் லாஸ்ட் கம்பேரிங் பாஸ்ட் த்ரீ இயர்ஸ் திஸ் இயர் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ராஃபிட்டில் இருக்கேன்னு இருப்பாங்க அப்போது குரு பார்க்கணும் இப்போ இந்த இடத்துல எங்கே நிறைய பேர் தோற்று போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ எல்லாருமே நார்மலாக தெரியுது எல்லாமே இப்போது சின்ன குழந்தை கூட சந்திராஷ்டம்னா என்னங்கிற அளவுக்கு தான் வீட்டில் சொல்கிறாங்க இப்போ வெறும் சந்திரனை மட்டுமே பேஸ் பண்ணி பொழுது அவங்க வந்து இந்த மாதம் இந்த வருடமான கிரகத்தை வெட்டுறாங்க இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ வந்து சனி வந்து மீனத்தில் இருக்கு ராகு வந்து கும்பத்தில் சிம்மத்தில் கேது இருக்குது இப்போது இது வந்து ஒரு பிறப்பு ஜாதகமாக வச்சுப்போம் இப்போது கோச்சார சூரியன் சிம்மத்துக்கு வரும் பொழுது அந்த மாதங்கள் அவங்க நஷ்டம் ஏற்படும் சரி சிம்மத்துல இருந்து நேரா கண்ணிக்கு வந்தாலும் ஏழாம் பார்வையாக சனியை பார்த்து அப்பவும் நஷ்டம் ஏற்படும் அதாவது ஆவணி புரட்டாசி பிறந்தவங்க இது ஒரு ஃபிக்ஸ்டடா வச்சுப்போம் இதுதான் உங்க பிறப்பு ஜாதகம் இப்போ நம்ம போர்டுன்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் இப்போ ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க அப்போது அந்த கா அந்த மாதங்கள் நீங்க சந்திரனை பார்த்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எட்டு பணில போகுது ஆறு எட்டு பணத்துல போகுது இல்லை எனக்கு கஷ்டம் அதிகமால போகுதுன்னு என்ன மாதிரி ட்ரை பண்ணாலும் அந்த மாதம் நஷ்டம் தான் ஆகும் சரி இப்போ அந்த மாதத்தை விட்டுவிட்டு நான் வந்து இது எடுக்கிறேன் இயர்லி பொர்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஒருவருடைய ஜாதகத்தில் குரு கோச்சார குரு பிறப்பு கால ஜாதகத்தில் சனி அஷ்டமாதிபதி கேது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மேலே ட்ராவல் பண்ணக்கூடியது அஷ்டமாதிபதி ஏட் பண்ணிக்கணும் இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும் ஓகே அந்த வருடம் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் இது வந்து நம்ம கோச்சார ரீதியாக அந்த மாதம் நாட்கள் வருடம் நம்ம சொல்கிறோம் பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் இந்த ட்ரேடிங்குள்ளே இருக்கணும் ஃபுல் டைம் கெரியர் ஆரம்பிக்கணும் இல்லை பார்ட் டைமாக பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் ஆகணும்னா மூணு பிளானட் பார்த்தே ஆகணும் அதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடியது ராகு அப்புறம் புதன் குரு இது எப்போவுமே நம்ம வந்து சொல்லுவோம் புதன் குருவை நான் எப்போவுமே ஒரே தான் வச்சுருப்பேன் நான் ஷேர் மார்க்கெட்டுங்கிற கேட்டி ஃபைனலாக சனி இந்த மொத்தமாக மூணு அதில் குரு புதன் நான் ஒன்று தான் சொல்லிட்டேன் அப்போ அப்படி பார்க்கும்பொழுது மூணு கிரகத்தையும் கண்டிப்பாக பார்த்து இது இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்க ஃபுல் டைம் ட்ரேடராக ஆகணும் இதில் ஏதாவது ஒன்று பாதிப்பானாலும் அவங்களுக்கு நஷ்டம் உறுதி ஸோ அப்போ நம்ம என்னன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த கிரகம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு இது நல்லா இல்லை இந்த காலகட்டங்கள் பண்ணாதீங்க நஷ்டம் இந்த மாதம் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய உங்கள்கிட்ட சாஃப்ட்வேர் வீடியோஸ் எல்லாமே காமிச்சிருக்கோம் அதில் அழகாகவும் பண்ணியிருக்கோம் ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு நம்ம கைட் பண்ணி ஈஸியாக அது ஒரு ஃபினான்ஷியலாக அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னங்கிறத கரெக்டாக கைட் பண்ணி அதை ஒரு வகுப்பாகவும் எடுத்துக்கொண்டு போய்ட்டுருக்கோம் ஓகே இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர்னு சொல்லும்போது தான் இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரியாது அப்போ அந்த சாஃப்ட்வேரில் எந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கீங்க இப்போ நான் புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரேன் நீங்கள் சொல்கிற அஷ்டமாதிபடியோ இல்லாட்டி சந்திரன் இங்கே இருக்கணும் சூரியன் இங்கே இருக்கணுன்ற கோச்சார கோச்சார நகர்வோ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை சுலபமாக எனக்கு பார்த்த உடனே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நாலேஜு எப்படி உங்கள் நீங்க சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம்னு ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு ஆப்ஷன் அந்த முகூர்த்தம் கொடுத்துட்டு ஒருத்தரோட டேட் ஆஃப் போட்டோம்னாலே இந்த அன்னைக்கு கவனம் தேவைன்னு இருக்கும் இல்லைன்னா மிக மிக கவனம் தேவை இருக்கும் இந்த ரெண்டு வசனம் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த நாட்கள் தவிர்த்தணும் இதை தாண்டி அவங்க பர்சனல் லைஃப்ல அந்த அன்னைக்கு வந்து நாட் குட் டேவாக தான் இருக்கும் அது சம்திங் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒர்க்கில் வெளியில் ஏதாவது ஒரு நாட் கம்ஃபர்டபுளான ஒரு டேவாக தான் இருக்கும் எந்த ஒரு இடத்து அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த அன்றைக்கி ஒரு நல்ல நாட்கள் தாராளமாக நீங்கள் ட்ரேட் பண்ணி பண்ணலாம் ஸோ இதை வந்து நம்ம சந்திரனை பேஸ் பண்ணி அதை பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் அது கீழேயே அப்படியே பார்த்தீங்கன்னாலும் பிரசனம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை பேஸ் பண்ணியும் நம்ம எடுக்கக்கூடிய என்ட்ரி நம்ம எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் அது கரெக்டாக நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு சிலர் வந்து ஒரு ஸ்டாக் வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க அவனுடைய பொண்ணுடைய சேவிங்ஸ்க்கு ஃப்யூச்சருக்கு காலேஜ் ஸ்டடீஸ்க்கு அப்போ எல்லாத்துனாலயும் போய் இப்போ ஆஷ்டாலத்துல பாக்குறாங்க இப்ப நம்ம கிட்டயே கேக்குறாங்க இது பண்ணலாமான்னா நம்ம ஓபன சொல்ல போறோம் அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த பிரசனம்ங்கிற முறையை பயன்படுத்தி எடுக்கிற என்ட்ரி இது ப்ராஃபிட் போகுமா இல்ல நஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கறதையும் அத எப்படி பாக்கணுங்கறதையும் நம்ம ஈஸியா அந்த பிரசனத்தை பயன்படுத்தி பாத்துக்கொள்ளணும் இதுவும் சாஃப்ட்வேர் இருக்கு ஏன்னா பொதுவா அவங்களுக்கு கால் பண்ணி கேக்குறவங்களுக்கு நீங்க சொல்லிடுவீங்க நீங்க இந்த முயற்சி பண்ணலாம் வேண்டாம் அந்த மாதிரி ஏன்னா நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படிங்க போது இப்போ நிறைய பேர்த்துக்கு ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம் ஒரு சிலர் எதுக்கு கைடன்ஸோடையே போயிடலாம் நினைப்பேன் ஒரு சிலர் நான் கற்றுக்கிட்டு பண்ணணும் எதுக்கு நம்ம இன்னொருத்தங்களை டிபெண்ட் இருக்கணும் நம்ம நம்ம இருந்தே நம்மளும் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் அப்பாயின்மெண்ட் போடணும் பார்க்கணும் இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட் போடணும் எதுக்கு நம்மளே கற்றுக்கலாமே அப்படிங்கிறது இருக்கும் இதில் இன்னொரு கேள்வியும் வரும் சார் எனக்கு ஜாதகமே தெரியாது நான் ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி கற்றுக்கலாமான்லாம் வரும் ஸோ நம்ம ஜாதகம்ங்கிறது செப்பரேட் ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜிக்குங்கிறது எது தேவையோ அதை தான் நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்

நாடின்னு சொல்லக்கூடிய இருக்குது ஜோதிடர்களுக்காகவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர் தான் ஏன்னா நிறைய ஜோதிடர்களும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க ஏன்னா வரக்கூடிய கிளைண்ட் எந்த கேள்வியோடு வராங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு அப்போ அதை நாடி பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அதாவது வரவங்க என்ன கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்றது ஆமாம் அது நாடியில் வந்து வந்துடும் அதனால் அது ஜோதிடர்களுக்காக பயன்படுத்தினது ஒரு பொதுவாக நார்மல் பீப்புள்ஸ் அதாவது என்னென்னா எனக்கு ஆஸ்ட்ராலஜி தெரியாமல் ஒன்லி ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி மட்டும் நான் பயன்படுத்தணுங்கிறவங்களுக்கு அந்த முகூர்த்தமும் நம்மளுடைய அந்த பிரசனம் முறைப்படியும் அழகாக நம்ம பார்த்துக்கலாம் அதை தாண்டி இன்னும் டெப்த்தாக போகணுங்கிறவங்களுக்கு மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி பரிகாரம் இந்த நட்சத்திரம் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த கோயிலில் எந்த பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம மற்றபடி திசா அந்தர சூச்சமம் ஆதிபத்தியம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப எளிமையான முறையில் நம்ம பண்ணியிருக்கோம் அந்த சாஃப்ட்வேர் அதோட கிளிப்பும் கடவு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கண்டிப்பா என்ன சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு ஒரு சாஃப்ட்வேருக்குள்ள இத்தனை விஷயங்கள அடுத்து அடுத்து அடுத்துங்கிறதே தெரிஞ்சு இது நம்ம என்னன்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு ஒரு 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 ஜோதிடர் ஆகணும் ஒரு முழுமையான ஜோதிடர் ஆகணுங்கிற ரைட்னும் இருக்கிறது சின்ன விஷயம் கிடையாது ஏன் நான் சொல்றேன்னா என்னதான் படிப்புக்கான விஷயங்கள் நிறையா வந்துச்சுன்னா ஒரு சிலர் இப்படிங்கிறாங்க ஒரு சிலர் இந்த பஞ்சாங்கங்கிறாங்க ஒரு சிலர் இந்த பஞ்சாங்கங்கிறாங்க ஒரு சிலர் இந்த பிரசனம்ங்கிறாங்க ஒரு சிலர் வந்து நான் நாடி முறைப்படி பண்ணுறாங்க ஒரு சிலர் கேபிங்கிறாங்க ஒரு சிலர் ஏஎல்பிங்கிறாங்க நான் எதுக்குள்ளே போகிறதுங்கிறதுனால நிறையா ஜோதிடர்கள் கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷனில் இருக்காங்க இப்போ நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா மறுபடி வர்க்க சக்கரம் அஷ்டவர்க்கம் இந்த மாதிரி எத்தனை தான் நான் போகிறது எத்தனை தான் நான் படித்த ஒரு முழுமையடைகிறதுங்கிறது கன் ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் நிறைய பேர் போயிடுறாங்க ஸோ ஜோதிடம்ங்கிறது கடல் அது நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்தை கூர்மையாக்கிட்டே போகலாம் பட் நான் என்ன சொல்கிறேன்னா பட் உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்னைஸ் பண்ணிக்க அந்த பேட்டர்னைஸ் பண்ணி ரிசல்ட் எடுக்கணும் அப்படி எல்லா விதிகளையும் கற்றுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணி எவ்வளோ தூரம் சுருக்கி கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன் சரி அப்போ நீ எல்லாம் படிச்சிட்டியா அப்படின்னா நானும் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன் அதுதான் சொல்கிறேன் நான் என்னுடைய லைஃப் டைம் வரைக்கும் அந்த ஜோதிடத்தை விட போகிறதில்ல படிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிறோம் அது யாராக இருந்தாலும் அது பெரிய பெரிய மகான்களை சொல்லியிருக்கிறாங்க ஜோதிடம் கடல் யாரும் முழுமையடைந்தது கிடையாது அப்படிங்கிறது அதனால் ஸோ லேர்னிங் அப்படி போய்ட்டு கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பேசணும் ஆனால் நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அதை எப்படி அந்த சாஃப்ட்வேரில் தெரிஞ்சுக்கலாம் சாஃப்ட்வேரில் வந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் தான் சிம்பிள் இப்போது ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு சார்ந்த செக்டார்ஸ்ன்னு சொல்லுவோம் இப்போ புதன் எடுத்து நம்ம புதன் யாருக்கு வந்து சரியில்லையோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டட் செக்டர்ல லாஸ் பண்ணுவாங்க நிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லக்கூடிய நம்ம டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணுவாங்க இதே குரு ஒருத்தங்களுக்கு சூப்பராக இருக்குன்னா அதே வந்து டெரிவேட்டிவ்ல பேங்க் நிஃப்டின்னு சொல்லக்கூடிய இடத்துல ப்ராஃபிட் பண்ணுவாங்க இது வந்து நான் நிறைய இது வந்து என்னுடைய ஸ்டாம்ப்னே சொல்லலாம் நான் இது சொன்னது புதன் சரியில்லாதவங்க நிஃப்டி பண்ணாதீங்க குரு நல்லா இருக்கிறவங்க பேங்க் நிஃப்டி பண்ணுங்கள் எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க சார் எனக்கு வந்து நிஃப்டி தான் சார் சூப்பராக ப்ராஃபிட் வருது பேங்க் நிஃப்டி வரல எடுத்து பார்த்தா குரு சரி இருக்காது அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அஷ்டமாதிபதி சேர்க்கை குருகேது சேர்க்க குரு சந்திரன் சேர்க்க குரு ஆர் எட்டு பணத்தில் இருக்கிறது அதே மாதிரி குரு சனி சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும் அதே பார்த்திங்கன்னா புதன் சூரியன் புதன் சுக்ரன் இந்த மாதிரி சுப கோர்ட்களுடைய தொடர்பு இருந்து நல்லா ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் இருக்கும் பொழுது நிஃப்டியில் ப்ராஃபிட் இருக்கும் ஓகே ஸோ அப்போ நம்ம என்னென்னா ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொன்று இருக்குது இப்போ குரு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன் ஒரு தனுஷ் லக்கணம் லக்கணத்திலேயே குரு குரு சூரியன் சேர்க்கை மிதினத்தில் சூரியன் சுக்ரனுடைய பார்வை அவர் பேங்க்கிங் ரிலேட்டட் செக்டாரில் என்ன தொட்டாலும் பொன் தான் ஓகே பட் நடக்கிற தசாபுத்தி பார்த்துக்கணும் கோச்சாரம் பார்த்துக்கணும் நம்ம முதலே சொன்னது விஷயமும் இருக்கு கோச்சாரம் வந்துடும் டிரான்சிட்டும் வந்துடும் அதான் நான் ஃபுல் கம்ப்ளீட்டாக தான் நம்ம இது பண்ணிருக்கோம் சரி ஓகே இதில் இன்னும் இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க சார் நான் இந்த மாதிரி மார்னிங் என்னால் பண்ண முடியாது கமாடிட்டில கோல்டு குரூட் ஆயில் நான் பண்ணலாம் இப்போ இதில் நம்ம அப்படியே எதுக்கு வருவோம் குரு கோல்டு சூப்பராக வரும் சனி குரூட் ஆயில் சனி கேது சனி செவ்வா இந்த மாதிரியான கிர கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்க க்ரூடாய்லாம் அதிகமா இழப்பாங்க ஆயில்ஸ் அண்ட் மைன்ஸ் ரிலேட்டட் செக்டார்லாம் அதிகமா பணத்தை இழக்கக்கூடிய ஆமாங்க அப்போ கமாடிட்டியில பண்றவங்களுக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணனும் இன்னொரு கட்டத்துக்கு மேல போய் கிரிப்டோ பண்றவங்க ஃபாராக்ஸ் பண்றவங்க ஸோ நம்ம எப்படி இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம பண்ணணும் ஸோ இந்த கிரிப்டோ கரன்ஸி நம்ம பண்ணலாமான்றது அதுக்குள்ளே தாராளமாக தான் நம்ம ஏன்னா இப்போ கிரிப்டோலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை எஃபெர்ட் நம்ம ஏன்னா ஒரு மூணு கிரகம் சேர்ந்து தான் நம்ம பண்ண முடியும் புரியுதுங்களா இப்போது ஃபாராக்ஸ் இருக்குது எக்ஸேஏ யூஎஸ்டி இது கூட கோல்டு கூடையும் கரன்சியும் வருது அப்போ மூணு கிரக சேர்க்கையை வச்சு தான் நம்ம போடணும் ஓகே ஸோ இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் இதெல்லாம் நம்ம என்ன சொல்லணும்னா கன்சல்டேஷனாக எடுத்துக்கங்க நீங்கள் இப்போதைக்கு ப்ரடிக்ஷன் போகிறத விட எடுத்துக்கங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கூட நம்ம அழகாக பண்ணலாம் இப்போ ஒரு காயின் இருக்குது பிட்காயின் காயின் எடுத்துப்போம் இ த்ரீயும் எடுத்துப்போம் இந்த மாதிரி ஒரு கிரிப்டோ காயின்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு ஏகபட்டலிக்ஸ் இந்த காயின் இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் டாலர் இருக்கு ஒரு இ த்ரீங்கிற ஒரு காயின் வந்து இருக்குன்னு வச்சுக்கணும் இது இந்த ஒரு ஒன் இயர்ல ஒரு ஃபைவ் தௌசண்ட் போகுமா இல்லை த்ரீ தௌசண்ட் வருமாங்கிறத நம்ம அந்த பிரசனம் மூலியமா அழகா பிடிப்பணும் இதே சேம் தான் ஸ்டாக்லையும் நம்ம அழகா அதை பண்ண முடியும் அப்போ அதுக்கு என்ன பேட்டர்ன் எப்படி பண்ணணும் எந்த நாட்களில் பண்ணணுங்கிறத நம்ம அந்த ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி கோர்ஸ்ல அருமையாக பண்ணித்தரோம் பட் எல்லாத்துக்குமே உங்க ஜாதகம் மெயின் ரீசன் உங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் தான் அதுக்கான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணி கரெக்டாக பண்ணுது இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் அந்த இருக்குன்னு இருக்குன்றிருக்கீங்க நிறைய பேருக்கு பார்க்கும்போதே நான் இதை படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஏன்னா ஃபியூச்சர்ல யாரும் வந்து நான் தனியாக வெளியில் வேலைக்குன்னு போக வேண்டாம் இன்வெஸ்ட்மெண்ட்டே நான் ஒரு ஜாபாக எடுத்து பண்ணணும் நானும் நாலு பேருக்கு சொல்லித்தரணும்னு என்ன பண்ணணும் சேம் தான் நம்மளுடைய விஷயங்கள் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம் போத் இங்கிலீஷ் அண்டு தமிழ் லாங்குவேஜ்லேயும் இருக்கு நேராக வரணுங்கிறது கிடையாது ஆன்லைன்லேயே கற்றுக்க முடியும் நம்மளை தொடர்பு கொண்டு தாராளமாக அந்த ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜியை கற்றுக்கிட்டு அவங்களும் மேலும் மேலும் தான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக வந்து ஏன்னா நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் இனிமேல் எல்லாது லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்துட்டு இருக்க நேர்கள் உங்களுக்கும் ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி படிக்கணும்னாலும் சரி இல்லை அந்த சாஃப்ட்வேரை வாங்கி ஏற்கனவே எனக்கு தெரியும் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான கைடன்ஸ் சார் கிட்டேருந்து கிடைக்கும் தொடர்ந்து நம்ம வந்து சார் நிறைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜி பற்றி சொல்லியிருக்காங்க நம்ம தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம் நன்றி சார் நன்றி மேடம்